சாதாரணமா, சரியா? ஸோ இந்த வெப்சைட் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சிருக்கணும். கம்பெனியோட வெப்சைட்டே என்னன்னு இங்க நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. S B O two dot O R G dot in இப்போ இருக்கிறது இது டெம்பரரி தான். ஸோ நம்மளுடைய பழைய வெப்சைட் எப்பயுமே இருக்கக்கூடிய அந்த S B O web dot O R G dot in அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் நம்ம எடுத்துருவோம். ரைட், அதுவுமே நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். டீட்டெயில்ஸ்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, பிஃபோர் ஜாயினிங் இந்த கம்பெனியை பத்தின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வெப்சைட்குள்ள வந்து தான் நீங்க ஜாயின் பண்ணணும். இந்த வெப்சைட்குள்ள வந்து ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜாயின் பண்ணணும். இதுல உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமான பதில் இருக்கும். சரியா? எத்தனை பேர் இங்க இன்னைக்கு லைவ்ல இருக்கிறது நாலாயிரம் பேருக்கு மேல இருக்கீங்க. எத்தனை பேர் இந்த வெப்சைட்குள்ள வந்து ஜாயின் பண்ணீங்க? ரைட், இந்த வெப்சைட்குள்ள வந்து டீட்டெயில் செக் பண்ணிக்கிட்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா seventy five percentage of people இந்த வெப்சைட் என்னன்னு கூட தெரியாது. நமக்கு ஃபர்ஸ்ட் இருந்தது S B O web dot O R G dot in, இப்போ S B O two dot O R G dot in இருக்கு. ஸோ ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க சேர்த்து விடுறவங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க இல்லைங்களா, இன்ட்ரடியூசர், அப்ளைனர் அப்படின்னு அவங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய அந்த ஜாயின் அவங்களுக்கு இருக்கு. ரைட், அவங்களுக்கு ஒரு டவுன்லைன் வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய தேவையா தவிர எஸ்பிஓ பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம் கிடையாது. நிறைய இது இந்த லிஸ்டுக்கு நம்ம நிறையன்னு சொல்லலாம். நிறைய இன்ட்ரடியூசர் இந்த தப்பை தான் பண்றீங்க. லாஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸாவே ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம லீகலா மூவ் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு சில அப்ரூவலுக்காக. ஏன்னா நம்ம பார்ட் டைம் ஜாப் ப்ரொவைட் பண்ண முதல்ல நம்ம வெளியே வர்றதுக்கான வேலையை தான் இருக்கும். பார்ட் டைம் ஜாப் கம்பெனினா இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துல அதிகபட்சமா ரெண்டு வருஷத்தை தாண்டின கம்பெனின்றது எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஒரு கம்பெனி கண்டினியூவா டூ இயர்ஸ்க்கு மேல ரன் ஆயிருக்கா, ரன் மீன்ஸ் என்னன்னா அந்த நேம், அந்த அட்ரஸ், அந்த பர்சன் அப்படிங்கிற டீட்டெயில்ல ரெண்டு வருஷத்துக்கு மேல இருந்திருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. மூணு மாசத்தை முப்பது நாள்ல ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் வரைக்கும் டைம், இதுக்குள்ள எப்ப வேணாலும் க்ளோஸ் பண்ற கம்பெனிகளா தான் எல்லா கம்பெனிகளுமே இருக்கு. க்ளோஸ் ஆயிடுது நிறைய கம்பெனிங்க. நாம் அந்த கேட்டகரி கிடையாது. நம்ம வந்து முதல்ல நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே நான் அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன், அமௌண்ட் பே பண்ணிட்டு எவ்வளவு நாளா வெயிட் பண்றது, ஒரு ஒர்க்குக்காக எவ்வளவு நாளா வெயிட் பண்றது, இல்ல எனக்கு புரியல. என்னன்னா இல்ல உங்களுடைய தரப்புல இருந்து உங்க சைட்ல இருக்கிற விஷயங்களை பாக்குறீங்க, என்னன்னு பாக்குறீங்கன்னா நம்ம பணம் பே பண்ண கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கிளவுட் ஸ்டோரேஜுக்காக பே பண்ணியிருந்தாலுமே அந்த கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற விஷயத்தை ஏன் நீங்க வந்து வாங்க போறீங்க? எஸ்பிஓல கூகுள்ல இல்லாத, ஐக்ளவுட்ல இல்லாத இங்க கிளவுட் ஸ்டோரேஜ் நாங்க கொடுத்துட்டு போறோம். ஏன் அதுக்காக எதுக்காக நம்ம பே பண்றோம் அப்படின்னா, அந்த கிளவுட் ஸ்டோரேஜ் ஏன் வாங்குறோம்னா, அந்த கம்பெனி ஒரு ப்ராமிஸ் பண்ணுது. என்ன என்ன பண்ணுதுன்னா, எஸ்பிஓ கம்பெனி ஒரு பார்ட் டைம் ஜாப் உங்களுக்கு கொடுக்குறோம், ஒரு பார்ட் டைம் ஜாப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ் பண்ணுது. ஸோ அதன் மூலியமா நமக்கு ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நாம இங்க ஜாயின் பண்ணியிருக்கோம். எல்லாம் நிறைய பழகி இருக்கும். எங்க போனாலும் ஏமாந்துரும். ஒரு முப்பது நாள்ல க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இல்ல மூணு மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இல்ல ஆறு மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்க ஏமாந்தவங்களோட லிஸ்ட் தான் அதிகமா இருக்குமே தவிர பயனடைஞ்சவங்களோட லிஸ்ட் இந்த இந்த கேட்டகரி ஆஃப் பிசினஸ்ல அதிகமா இருக்காது. உண்மை அதுதானே, ரைட்? அங்க போயிட்டு போயிட்டு ஏமாந்துட்டு ஏமாந்துட்டு அந்த பழக்கத்திலே வர்றதுனால முதல்ல அந்த மாதிரி முதல்ல உங்களுக்கு ஒரு கம்பெனியில நீங்க ஏமாறுறீங்க அப்படின்னா அதை நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம், ரைட்? ஒரு சில பேசிக் கொஸ்டின்ஸ்ல நீங்க ஐடென்டிஃபை பண்ணிடலாம், சரியா? அந்த கேள்விக்கு அவங்களுக்கு அவங்க கிட்ட ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனில ஜாயின் பண்றீங்கன்னா ஒரு சில பேசிக் கொஸ்டின்ஸ் நீங்க கேளுங்க. இந்த கம்பெனி எங்க இருக்கு, என்னவா இருக்கு, யாரா யாரெல்லாம் ஓனர், என்ன ஏதுன்றதெல்லாம் தேவையே இல்லை, அதெல்லாம் யூஸே கிடையாது. மெயின் விஷயம் என்னன்னா, இந்த கம்பெனி உங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுக்குறேன்னு சொல்றாங்க இல்ல, ஏன்னா இப்ப எல்லாருமே ஒரு மூலியமா உங்களுக்கு வருமானம் வருது. ஆக்சுவலி உண்மையிலேயே அவங்க ஒர்க் கொடுக்குறாங்களா இல்லையா? அதனால அந்த கம்பெனிக்கு நான் நான் பண்றதுனால என்ன கேள்விக்கு எந்த கம்பெனியால பதில் சொல்ல முடியுதோ அதனால எங்களுக்கு இந்த மாதிரி சரியா உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆளுங்க சேர்றது மட்டுமே கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுங்க. அந்த கம்பெனிக்கு வரக்கூடிய வருமானம் ரெஃபரல் மூலியமா மட்டும்தான் வருமானம் வரும்னா அந்த கம்பெனி கண்டிப்பா ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் இருக்காது. அதையும் தாண்டி இருக்குன்னா அது பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். இப்ப ஒரு ஆயிரங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற கம்பெனியா இருந்ததுன்னா ஒரு மாதங்கள், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து வரும், அவ்வளவுதாங்க. ஏன் உங்கள இருக்கிற நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் அதை பாக்குறீங்க, நீங்களே உங்களுக்கு நீங்களே குழி பறிச்சுக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா அதுதாங்க. ஏதாவது நான் பேசுறது கொஞ்சம் ஆசா இருந்ததுன்னா கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. நீங்க எப்படி பேராசன் சொல்றதா இல்ல அந்த அளவுக்கு நாலேஜ் இல்ல, எங்களுக்கு தெரியாது சார், அவங்க சொல்றாங்களே நம்ம நம்பிதான் சார் போறோம், எங்களுடைய சூ சூழ்நிலை அப்படி, எங்களுடைய சூழ்நிலையை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க, சரி அவங்க சொல்றாங்களே நம்பிதான் போறோம்.
நேற்று ஒரு லேடி வந்திருந்தாங்க, ஆபீஸ்க்கு வந்திருந்தாங்க, எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. இந்த எஸ்பிஓக்கு ஃபுல் ஃபார்ம் கூட அவங்களுக்கு தெரியாது. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ணிருக்காங்க. இதுல என்ன வேலைன்னு தெரியாது. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ண அவங்களுக்கு இது என்ன வேலைன்னு தெரியாது, என்ன வெப்சைட்ல போய் பார்க்கணும்னு தெரியாது, ரைட்? எஸ்பிஓனா ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கூட தெரியாது, official notice board Telegram channel இருக்குன்றது தெரியாது, அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்ன்றது தெரியாது, எதுவுமே தெரியாது. எந்த ஒரு நாலேஜுமே இல்லாத ஜாயின் பண்ண ஒரு பர்சனா தான் இருப்பாங்க. அவங்க இருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியாது சார், என்ன சேர்த்து விட்டவங்களை கேட்டாக்கா பெருசா ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லை. அவருடைய நோக்கம் அந்த ரெஃபரல் மூலியமா அவருக்கு வரக்கூடிய பெனிஃபிட் மட்டும்தான் அவர் கண்ணுக்கு தெரியுது. இது இதுதான் முதல் தப்பு, முதல் தப்பே இதுதான், முதல் மிகப்பெரிய தவறே இதுதான். எப்படி மிகப்பெரிய தவறே இதுதான். நம்ம கம்பெனி பத்தின டீட்டெயில்ஸ் கூட தெரியாத ஒருத்தர் நம்ம கம்பெனியில ஜாயின் பண்றதுன்றது மிகப்பெரிய தவறு. சரியா? ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏன் உங்களால வெயிட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, எப்படி மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் நமக்கு சேலரி கிடைக்கணும் அப்படின்னா, அதுக்காக நம்ம ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப்ல இருந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிட்டு மாச கணக்கா வேலை தேடி அலைவோம். கரெக்டா? ஒரு இப்ப எல்லாமே பேசிக் சேலரி டென் தௌசண்ட்க்கு மேலதான், டென் தௌசண்ட்க்கு எல்லாம் கிடையாது. ஒரு ஃபுல் டைமா ஒரு கம்பெனில போய் ஜாயின் பண்ணா டென் தௌசண்ட் கீழே இருக்கிற கம்பெனில ஒர்க் பண்றவங்களும் இப்பவும் இந்த எஸ்பிஓல இருந்துகிட்டு தான் இருக்காங்க இல்லையா? எனக்கு டென் தௌசண்ட்குள்ளதான் இன்கம் வருது அப்படிங்கிற அந்த கேட்டகரியில இருக்கிறவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. சரியா? அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பல வருஷம் வெயிட் பண்ணியிருக்கோம், ரைட்? உண்மை அதுதானே. ஆனா இங்க ஏன் வெயிட் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கான காரணம், முதல் ரீசன், எல்லா கம்பெனியும் போல இந்த கம்பெனியை ஏமாத்திட்டு போயிடும் அப்படிங்கிற அந்த நினைப்பு. கண்டிப்பா அதுதான் மெயின் ரீசன். சரியா? ரைட். ரெண்டாவது ரீசன், ஓகே சார் நம்புறோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்க நம்புறோம். எவ்வளவு நாள் தான் சார் வெயிட் பண்றது, நீங்களும் ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, ரைட்? எவ்வளவு நாள் நாங்க வெயிட் பண்றது, மூணு மாசம் நாலு மாசம் ஆகுது, நீங்களும் ரீசன் செய்ததை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே. எப்பயுமே நமக்கு லேட் ஆகும். ஒரு பிரேக் விடுறோம்னா நம்ம சொல்ற டைம் விட கொஞ்சம் எக்ஸஸா ஆகும், ரைட்? பட் ஆனா இந்த டைம் எக்ஸஸ் ஆகிறதுக்கு எதுவுமே நம்ம கையில, எஸ்பிஓ கையில இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. பட் அது நமக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அதை ஃபாலோ பண்றோம். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன், ஒரு ஒரு பார்ட் டைம் ஜாப்ல போறோம், அதுல ஏதோ ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம ஜாயின் பண்றோம். இங்க வந்து பணத்தை போட்டுட்டு எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டேன்றாங்க, வருமானம் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா கண்டிப்பா கோவம் வரதான் செய்யும். ரைட்? ஏன்னா இந்த கம்பெனி ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியா மட்டும்தானே நீங்க பாக்குறீங்க. நாம இப்படி எடுத்துக்குவோம், சரிங்களா? எத்தனையோ வருஷம் வெயிட் பண்ணி ஒரு ஃபுல் டைம் ஜாப் கம்பெனியில போய் ஜாயின் பண்ற, இன்டர்வியூ அட்டன் பண்ணி அங்க ஒரு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ரைட்? அங்க ட்ரைனிங் பீரியட் அது இது நிறைய இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அங்க என்ன சொன்னாலும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு ஃபுல் டைம் ஜாப் கம்பெனி. அது கம்பெனிங்க, நீங்க கம்பெனியே கிடையாதுங்க. தாட் அதுதான், ஆக்சுவலி உண்மை அதுதானே. அது கம்பெனி, இது கம்பெனியே இல்லைங்க. நீங்க நான் பணம் கட்டி இருக்கேன்ல, அங்க நான் பணம் கட்ட மாட்டேன்ல. இந்த ஒரு ஒரே இந்த இந்த டயலாக்காக மட்டும்தான் எஸ்பிஓ மறுபடியும் ரீஃபண்டபிள் கொடுக்கும். நமக்கு லீகல் டீமா இருக்கட்டும், ஆடிட்டிங் டீமா இருக்கட்டும், எல்லாமே சொல்ற பதில் என்னன்னா, நீங்க ரீஃபண்டபிள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே, ஏன் கொடுக்குறீங்க? ஏன்னா அவங்க பே பண்ணது ஒரு சர்வீஸ்க்காக, அந்த சர்வீஸ் நீங்க கொடுக்க தான் போறீங்க. ரைட்? ஆல்ரெடி எல்லா ஐடியிலுமே ரெடியா இருக்கு, சரிங்களா? ஏன்னா நம்ம மக்கள் அந்த அளவுக்கு நாலேஜபிள் பர்சன் இல்லாத இல்ல அப்படிங்கிறதுனால அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம அதை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பெண்டிங்ல ஹைட் பண்ணி வச்சிருக்குமே தவிர மற்றபடியே ஆல்ரெடி எல்லாருக்குமே அவங்க உங்களுக்கு அலோகேட் ஆயிட்டு அந்த ஸ்பேஸ் எல்லாம் அலோகேட் ஆகி ரெடியா தான் இருக்கு. சரியா? நம்ம அதுக்கு ஜிஎஸ்டி இன்வாய்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த அந்த அதை இன்வாய்ஸ் பேஸ் பண்ணி நம்ம ஜிஎஸ்டியை பே பண்ணியிருக்கோம், ஐடி ஃபைல் பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தும் நம்ம அதை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? முதல்ல எஸ்பிஓ சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க அப்படிங்கிற ஒரே காரணம் தான். ஏன்னா இந்த கம்பெனியை நீங்க ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியா பாக்குறீங்க, ஆஹ் எல்லாமே ஒரே கோட்டையில ஒரு மட்டன் அந்த மாதிரி தான் பாக்குறீங்க. இங்க இருக்கிற எல்லாருமே அப்படிதான் பாக்குறீங்க. சரியா? இதுவும் எல்லா கம்பெனியும் போலதான். முதல்ல அப்படி நீங்க பார்க்க கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் ரீஃபண்டபிள் கொடுக்குறமே தவிர வேற ஒரு ரீசனும் கிடையாது. அவசியமே இல்லை சார். அந்த காசு வந்து உங்களுக்கு வந்திருக்கு, அதுக்கு நீங்க ஜிஎஸ்டி பே பண்ணிருக்கீங்க, அது உங்க காசு, நீங்க கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சர்வீஸை மட்டும் நீங்க கொடுத்தாலே போதுமானது. இல்ல சார் பரவாயில்ல, நாங்க கொடுக்குறோம். சரியா? கம்பல்சரி நாங்க கொடுக்குறோம். நான் அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜூன் ஜூலைக்குள்ள நமக்கு எல்லாருக்குமே பேமெண்ட் வந்துடும். அந்த நீங்க பே பண்ண அமௌண்ட் ஜூன் ஜூலைக்குள்ள மோஸ்ட்லி எல்லாருக்குமே கிடைச்சிரும். ரைட்? ஏன்னா எங்களுக்கு அந்த ஃபண்ட் விஷயம் இல்லை. இது ஒரு கம்பெனி. இது இது இந்த எஸ்பிஓ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க ஒரு ஆறு மாசமோ இல்ல ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்கோ நாங்க பிளான் பண்ணல. அடுத்த ஒரு பிப்டீன் இயர்ஸ்க்கு பிளான் இருக்கு. இந்த பிப்டீன் இயர்ஸ்க்கு இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வேலை செய்ய போறாங்க. இந்த பிப்டீன் இயர்ஸ்க்கு இவங்க மைண்டுக்குள்ள எஸ்பிஓ அப்படிங்கிறது கம்பெனியா மட்டும்தான் இருக்கணுமே தவிர நான் பணம் கட்டினா அதனால வேலை கொடுத்தாங்கன்றது இருக்கவே கூடாது. சரியா? அதனாலதான் இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு ஜாயினிக்கும் நாங்க ஃப்ரீயாவே கொடுக்குறோம். சரியா? இதை நீங்க முதல்லயே பண்ணிருக்கலாமே சார்.
அதாவது நல்லா படிக்கிற பையன், நான் சூப்பரா படிச்சிருவேன், சூப்பரா நான் பயங்கரமா மார்க் எடுத்துருவேன், பயங்கரமா வேற லெவல்ல பண்ணிடுவேன் வாயால சொன்னா போதாது, யாரும் நம்ப மாட்டாங்கல்ல. எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து காமிக்கணும். ஏதாவது ஒரு ஒரு அதில் அதுல பதில் சொல்ற விதத்துல காமிக்கணும் இல்லையா? அப்படி இருந்தா மட்டும்தான் நம்புவாங்களே தவிர வாயாலே நான் சூப்பர் சூப்பர் நான் சூப்பரா படிப்பேன் படிப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா போறதுல எஸ்பிஓட கான்செப்டை மற்ற கம்பெனி கிட்ட அப்ரோச் பண்ணும்போது, மற்ற பர்சன்ஸ் கிட்ட சொல்லும் போது நம்மளால முடியும் போது அவங்க ஃபர்ஸ்ட் நம்பணும், ரைட்? அதுக்கப்புறம் தான் நமக்கு வருமானங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் நமக்கு கம்பெனியை ரன் பண்றதுக்கு நம்ம க்ளவுட் ஸ்டோரேஜ் இப்ப இனிமேல் எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு பெரிய பெரிய கம்பெனில இருந்தெல்லாம் நமக்கு டைப் கிடைச்சிருக்கு. ஓகே, தாராளமா கொடுக்க முடியும், இனிமேல் ஃப்ரீயா கொடுக்க முடியும். பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்பதான் நம்ம கம்பெனியை என்ன, நம்ம கம்பெனி எப்படி வளர்ந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சும்மா ப்ரௌசிங் சென்டர் கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்படி இருந்த கம்பெனி அது. சும்மா சின்ன சின்ன ஒர்க் மற்ற கம்பெனிகளுக்காக நாங்க வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த ஓஎல்எக்ஸ், குயிக்கர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப ஜாயின் பண்ணவங்களாம் கண்டிப்பா இப்ப மறுபடியும் ஜாயின் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். மற்ற கம்பெனிகளுக்காக நாங்க இடையில மாட்டிக்கிட்டு இன்டர்மீடியேட்டர் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம், ரைட்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறுத்திட்டோம். இதெல்லாம் செட் ஆகாது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி நம்ம மறுபடியும் ஒரு பெரிய பிரேக் விட்டு இந்த ஃபீல்ட் நமக்கு செட் ஆகுமா என்னன்னே, ஓகே நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம தேடி வரும், கொஞ்சம் ஸ்டார்டிங்ல ஸ்ட்ரகிளா தான் இருக்கும், நம்ம நம்மளால முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்களை டெஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்களை என்ன பண்ணோம், டெமோ மாதிரி டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இப்ப இருக்கிற இந்த எஸ்பிஓ ப்ராப்பரா நாங்க ஸ்டார்ட் பண்ணது. நம்ம ஒரு பிளானே கிடையாது. யாருக்கோ யாரோ யாரோ ஒரு கம்பெனிக்காக நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஒரு பிரேக்ல ஒவ்வொரு பிரேக்கும் ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் என்ன பண்ண மாட்டோம், ஓகே பிரச்சனை வந்துச்சுன்னா விடுறதே கிடையாது. ஏன்னா நம்ம ஃபியூச்சர் பிளான் நம்ம கரெக்டா இருந்தது, கான்செப்ட் கரெக்டா இருந்தது, அதை நோக்கி போனோம்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கதான் செய்யும். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்க எஸ்பிஓல ஒர்க் பண்ற அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோல இந்த லைவ்ல நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியலனா உங்களால எஸ்பிஓல என்ன பண்ண முடியாது, கண்டினியூ பண்ண முடியாது ஒரு கட்டத்துக்கு மேல. ஏன்னா அது என்ன, எப்படி எப்படி நான் கண்டினியூ பண்ண முடியாது போயிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் இப்பயே சொல்லிட்டா எப்படி? சரியா? கண்டிப்பா நீங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னா அந்த கம்பெனியை பத்தி நீங்க தெரிஞ்சுங்க, நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இப்ப இருக்கிற இந்த த்ரீ லேக் பீப்புள்ஸ் கிட்ட இருக்கீங்க இல்லையா, நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. சரியா? ரைட்? நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அது இனி வரும் பீப்புளுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்த. ஒவ்வொருத்தரையும் நானே சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். இந்த கதைலாம் நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது. நிறைய பிரச்சனைகள். ஏன்னா ஒரு பிளாட்ஃபார்ம்ல லேக்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ் வச்சு மெயின்டைன் பண்றதுலாம் சாதாரணமான விஷயம் இல்லை. ரைட்? அது ரொம்ப கஷ்டமான விஷயம். டெக்னிக்கலாவும் சரி, லீகலாவும் சரி, பேங்க் ரிலேட்டடாகவும் சரி, பினான்சியலாகவும் சரி, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். கான்செப்ட் பெருசு, அதனால நமக்கு பெனிஃபிட் கண்டிப்பா நமக்கு ஃபியூச்சர்ல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்ன பண்றோம், அடுத்தடுத்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிச்சு சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, எல்லா ஜாப் மாதிரி இது ஏதோ இதுலயே கொண்டு போயிட்டு பணத்தை கட்டுவோம் இல்லையா, இதுல கொஞ்சம் கட்டுவோம், அதுல கொஞ்சம் கட்டுவோம், அதுல கொஞ்சம் கட்டுவோம், ஏதாவது ஒண்ணு இல்ல நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலயும் போயிட்டு பண்ணக்கூடாது. சரிங்களா? நமக்குன்னு ஒரு விஷயம், ஸ்டாண்டர்டான ஒரு விஷயத்தை உருவாக்கணும். நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு கான்செப்ட்ல இருக்கணும். சரியா? அதை நிறைய பேர் இதை மிஸ் பண்ணிடுறீங்க. அதனாலதான் இன்னைக்கு உங்கள உங்க கூட இருக்கிறவங்களே அவங்க சம்பாதிக்கணுன்றதுக்காக உங்களை பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு கம்பெனி அவர் எடுப்பாரு, சூப்பருங்க, பயங்கரமா வேற லெவலுங்க, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நான் இந்தியாவிலே பார்த்ததே இல்லைங்க, எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க, பக்காவா இருக்கு, நான் பேசிட்டேன், கிளியரா இருக்கு. ஓ அப்படிங்களா சார், சார் நீங்க சொல்றீங்க சார், நான் உங்களை நம்புறேன் சார், நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும் சார், நீங்க சொல்றீங்க, நான் நம்பி ஜாயின் பண்றேன் சார். ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் எனக்கு சரியில்லைங்க, அவங்க பண்றதே எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது, இது இதெல்லாம் அவங்க மாத்திக்கணும், இதெல்லாம் மாத்திக்கிட்டா தான் அவங்க ரன் பண்ண முடியும். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த அந்த டைலாக் சொன்ன ஒரு வாரத்துக்கு அப்புறம் மறுபடியும் என்ன ஆகும், வேற லெவல்ல ஒரு கம்பெனி கண்டுபிடிச்சிருக்கீங்க, இந்த கம்பெனி தாங்க, ரைட், இந்த கம்பெனி மட்டும்தாங்க நான் இவ்வளவு நாளா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், ரைட். இதே டைலாக் தான் ஃபர்ஸ்ட் இன்னொரு கம்பெனிக்கு சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு கம்பெனி நான் பார்த்ததே இல்லைங்க, அவங்க கிட்ட பேசிட்டா அவங்க கிளியரா இருக்காங்க, பக்காவா இருக்காங்க, கிளியரா இருக்காங்க, பக்காவா இருக்காங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் என்ன தெரியுமா?
உங்களால உங்க கம்பெனியில இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசம் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா, இன்கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்குள்ள ரெஃபரலே வரல, ஒரு ஒன் இயர் நீங்க அடிச்சு பிடிச்சி ரன் பண்ணிட்டீங்க, பக்காவா பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெஃபரலே வரலங்க, உங்க கம்பெனிக்கு ஜாயினிங்கே வரல, எப்படி நீங்க வருமானம் கொடுப்பீங்க? ஏன்னா எல்லா கம்பெனியுமே இப்போ ஒரு சில கம்பெனிகள் அதிகபட்சமா சொல்றது என்னன்னா, எங்க கம்பெனியில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்க கொடுக்குறோம், அது அடுத்தடுத்து சேல்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். சேல்ஸ் நடக்க நடக்க சேல்ஸ் மீன்ஸ் என்னன்னா, சேல்ஸ் ஓகே, நீங்க சேல்ஸ் பண்றீங்க ஓகே, சேல்ஸ் மீன்ஸ் என்னன்னா ரெஃபரல், புதுசா நமக்கு ஆட்கள் சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, அங்க அங்க சேல்ஸ் நடக்கும், அதன் மூலியமா ஒரு வருமானம் கம்பெனிக்கு வரும். அந்த வருமானத்துல இருந்து அந்த கம்பெனி என்ன பண்ணும், மத்தவங்களுக்கு எடுத்து சம்பளம் கொடுக்கும். சரிங்களா? சரி, ஒரு கட்டத்துல நின்று போயிடுச்சு, ரைட்? ஒரு கட்டத்துல புதுசா ஜாயினிங்கா நின்று போயிடுச்சு. அப்ப உங்களால எப்படி வருமானம் கொடுக்க முடியும்? உங்க கம்பெனிக்கு லைஃப் டைம் சேல்ஸ் அந்த நியூ ஜாயினிங் வந்துகிட்டே இருக்குமா என்ன? எப்படி வந்துகிட்டே இருக்கும்? என்ன கேரண்டி? ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஓங்க, எஸ்பிஓவுக்கு ரெகுலரா ஜாயினிங் வந்துகிட்டே இருக்குன்றது என்ன கேரண்டி? அப்படி எல்லாம் ரெகுலரா ஜாயினிங் வந்துகிட்டே இருந்திருக்கு, அவங்களுக்கு ஜாயினிங் நிக்கவே நிக்காது, கண்டிப்பா வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் எந்த கம்பெனியுமே இருந்தது இல்லையே. அப்ப இந்த கேள்வி அவங்க கிட்ட கேளுங்க. இன்கேஸ் உங்க கம்பெனியில ரெஃபரல் புதுசா வரக்கூடிய ஜாயினிங் புதுசா வரக்கூடிய ஜாயினிங் மூலியமா தான் சேல்ஸ் நடக்கும். அந்த சேல்ஸ் நின்னு போச்சு அப்படின்னா நீங்க உங்க கம்பெனியில ஜாயின் பண்ணவங்களுக்கு எப்படி வருமானம் கொடுப்பீங்க? உங்களுக்கு எங்க இருந்து வருமானம் வரும்? இல்ல எங்க நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணிருக்கிறவங்கள ஜாயின் பண்ணிருக்கிறவங்க எல்லாம் வந்து நிறைய சேல்ஸ் பண்ணுவாங்க, அதனால வருமானம் வரும். இல்ல ஒரு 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 பர்சனுக்கு நீங்க மாசம் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சம்பளமா நீங்க கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, just three thousand three thousand rupees ஒரு பர்சனுக்கு நீங்க சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னா அப்ப அவர் மூலியமா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் காசு கம்பெனிக்கு லாபம் கிடைச்சிருக்கணும் இல்லையா? ஜாயினிங் வர்றது நின்று போச்சு. அப்ப இவர் மூலியமா தேர்ட்டி தௌசண்ட் அந்த கம்பெனில ஏதோ ஒரு விஷயத்த ஒரு சேல்ஸ் நடந்திருந்தது தானே. இப்ப இந்த பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிற கேட்டகரியில எல்லாருமே சொல்றது என்னன்னா, இ காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் கொண்டு வராங்க. இ காமர்ஸ் அந்த பிளாட்ஃபார்ம் சூப்பரான பிளாட்ஃபார்ம், அதை குறையே சொல்ல முடியாது, பக்காவான பிளாட்ஃபார்ம் தான். ஆனா அதுல கொடுக்கிற பொருட்கள் என்ன அப்படிங்கறதாங்க எங்க கேள்வி. கேள்வியே அங்கதான் நிக்குது. ஏன் தெரியுமா நான் இதெல்லாம் சொல்றேன் உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் எங்களை புடிச்ச இந்த ஒரு பதினஞ்சு நாளா ஒரு சில கேள்விகள் கேட்கறாங்க பாத்தீங்களா? அந்த கேள்விகளுக்கு எங்ககிட்ட பதில் இல்லை. சார் அந்த கம்பெனி பத்தி எங்ககிட்ட கேள்வி கேட்டா நாங்க எங்க சார் போவோம் அப்படின்னா, நம்ம கம்பெனியை பத்தி நம்ம கேள்வி கேட்கும் போது நம்ம பதில் சொல்லலாம். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனாலதான் உங்க கம்பெனியை இந்த அளவுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் மற்ற கம்பெனிங்க இருக்கிறதுனாலதான் உங்க கம்பெனிய உங்க கம்பெனில எல்லாமே கரெக்டா இருந்தும் இவ்வளவு கேள்விகள் கேட்கறாங்க. எப்படி எல்லாமே கரெக்டா இருக்கு, எல்லா கேள்விகளுக்கும் உங்ககிட்ட பதில் இருக்கு. சோர்ஸ் ஆஃப் இன்கம், அந்த கம்பெனியோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னவா இருக்கணும்னா, அந்த கம்பெனியில ஒர்க் பண்றவங்களாம் சேர்ந்து ஒரு வேலை செய்வாங்க. அந்த வேலையினால அந்த கம்பெனிக்கு வருமானம் வரணுமே தவிர அந்த கம்பெனியில புதுசு புதுசா ஜாயினிங் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஜாயினிங்காலதான் வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு மட்டும்தான் லைஃப் டைம் அவங்க வருமானத்தை கொடு அங்க ஒர்க் பண்றவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்கன்னா அது கண்டிப்பா பாசிபிளே கிடையாத ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்ட்னால வருமானம் வரவே வராது, சம்பளம் கொடுக்கவே முடியாது. கூடிய சீக்கிரம் அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ரைட்? நடக்கிற இடத்துல நாமும் இருக்கோம், அவங்களையும் சேர்த்துதான் விசாரிப்பாங்க. நமக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச இல்ல நான் வேற வழியா அந்த வழியா போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டா ப்ரூவ் பண்ற வரைக்கும் நம்மளையும் அதே லிஸ்ட்ல தான் சேர்ப்பாங்க. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு எஸ்பிஓமே. உண்மை அதுதான். இங்க பர்ஃபெக்டா கரெக்டான ஒரு கம்பெனியா எந்த கம்பெனியுமே கிடையாதுங்க தமிழ்நாட்டுல. ரொம்ப ரேரா இருக்கு, ரொம்ப ரொம்ப ரேரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட்லாம் ஒரு சில கம்பெனி எங்க சொல்லுவேன் அடிக்கடி, தமிழ்நாட்டுல ஒன் ஆர் டூ கம்பெனிஸ்னு. இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்க பார்க்க அந்த ஒன் ஆர் டூன்ற லிஸ்ட்லயே வரும்போது பார்ட் டைம் ஜாப் கேட்டகரியில, ஏன்னா நாம கண்டிப்பா பார்ட் டைம் ஜாப் கேட்டகரியில இருக்க போறது இல்லை. நம்ம நம்ம கேட்டகரி வேற, நம்ம சேஞ்ச் ஆக போறோம். சரியா? நம்ம கம்பெனில இவ்வளவுதான் லிமிட், பத்து லட்சம் பேருக்கு மேல வரவே போறது இல்லை, அவ்வளவுதான் லிமிட், அதுக்கு மேல எடுக்கவே போறது இல்லை. பத்து லட்சம் பேருக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலே இந்தியாவுக்கே நம்ம தான் அடையாளம். கரெக்ட் தானே? யார் கொடுத்துருக்காங்க? ஏதாவது கம்பெனில கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்வி கேள்விப்படுறதுல யூடியூப்ல கேள்விப்படுறதுல விஷயமே இல்லைங்க. ப்ரூஃப் இருக்கா? ஒரு கம்பெனில இத்தனை லட்சம் பேருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் இருக்கா? ஆனா எஸ்பிஓல எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா? ரைட்? லைவ் கண்டினியூ அட்டன் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய அடுத்த இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் இருக்கு. சரியா? அந்த டாபிக் பேர் என்னன்னா M L M and Ponzi scheme. Ponzi scheme Ponzi scheme ஏதோ ஒரு ஸ்கீமுங்க. ரைட்? இந்த இதை பத்தின டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவில எம்எல்எம் அலௌடா இல்லையா? என்ன மாதிரியான எம்எல்எம் இந்தியாவில அலோவ் பண்றாங்க?
S B O இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஏன் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமும் எல்லாமே எங்க சைட்ல உண்மை அதுதாங்க, எல்லாமே கிளியர், சரிங்களா? ரைட், நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா அப்ரூவலும் கிடைச்சிருச்சு. லீகலா என்ன வாங்கணுமோ அந்த அப்ரூவல்லாம் வாங்கியாச்சு. ஒரு கம்பெனியை ரன் பண்றதுக்கு தேவையான அப்ரூவல்ஸ் வாங்கியாச்சு. ஒரு கம்பெனி, ஒரு private limited company approval run பண்றதுக்கு தேவையான அப்ரூவல் வாங்கியாச்சு. எஸ்பிஓல பேக் எண்ட்ல ஒர்க் பண்ண வேண்டிய ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் முடிஞ்சும் ஏன் டிலே ஆகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ரைட், அதை பத்திலாம் பார்க்கலாம். சோ இங்க உங்களை யாரும் ஏமாத்தல, என்ன பண்ணல, யாரும் ஏமாத்தல. நீங்க தான் ஆசை கொஞ்சம் அதிகம், ரைட்? அதனால நீங்க தான் ஏமாந்துட்டு இருக்கீங்களே தவிர யாரும் உங்களை வாண்டடாலாம் ஏமாத்துறது இல்லை. ஆசை கொஞ்சம் அதிகம் நமக்கு, சோம்பேறித்தனம் அதிகம். உண்மை அதுதாங்க, நமக்குன்னு தான் சொல்றேன். ஏன்னா நானும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்தவன் தான், சரியா? சோம்பேறித்தனம் நமக்கு கொஞ்சம் அதிகம், ஆசை மட்டும் அதே மாதிரி அதிகமா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லா இடத்துலயும் போய் ஏமாந்துட்டு இருக்கோம். எங்கேயுமே சரியான கேள்விகளை கேட்கறது இல்ல. உங்களை மாதிரி உங்கள ஒருத்தரா இருக்கிறவரு ஒரு சில government approvals, G S T, PAN card, T A N number, PAN number, இந்த மாதிரியான பேசிக்கான சரி எம்எஸ்எம்இ இதெல்லாம் இருந்துட்டா கம்பெனி ரன் பண்ணிடலாம். ஒரு பிளான் ரெடி பண்ண தெரியும், இல்ல ஒரு வெப்சைட் ரெடி பண்ண தெரியும், இல்ல ஒரு வெப்சைட்டை உருவாக்க தெரியும் காசு கொடுத்து அப்படின்னா கம்பெனி ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட இருக்கிறவங்க உங்களை ஏமாத்துறதுக்கான காரணம் நீங்க அந்த அளவுக்கு நாலேஜபிள் பர்சனா இல்லாதது மட்டும்தான் காரணமே தவிர எந்த ஒரு கம்பெனியும் குறை சொல்லக்கூடாது, கவர்மெண்ட்லாம் குறை சொல்லவே கூடாது. எத்தனை பேர் இங்க இருக்கிற எத்தனை பேர் எஸ்பிஓல இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்கு, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு மாசம் மாசம் இவ்வளவு வருமானம் வரும். இங்க பாருங்களேன், எஸ்பிஓன்னு ஒரு கம்பெனியோட பேரை சொல்றாங்க, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கட்டணும்ன்றத சொல்றாங்க, மாசம் மாசம் இவ்வளவு வருமானம் வரும்ன்றத சொல்றாங்க. இந்த மூணே மூணு பதில் தான் சொல்றாங்க. உங்களுடைய கேள்வி அதிகபட்சமா என்ன இருந்திருக்கு? நம்பி பணம் கட்டலாமா? கண்டிப்பா பணம் வந்துருமா நமக்கு? இதை தவிர வேற எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன்றீங்க. இது யாருடைய தப்பு? உங்களுக்கு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றாங்களே அவங்களுடைய தப்பா? ரைட்? அப்படிலாம் இல்லைல்ல, இது முழுக்க முழுக்க உங்களுடைய தப்பு தானே.
என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு நான் போயிருந்தேன். இப்போ ஒரு பிப்டீன் டேஸ் நிறைய கவர்மெண்ட் ஆபீஸ் தான் சுத்திட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கான ஒரு அப்ரூவல் கேட்டிருக்கோம், பிளானுக்கான அப்ரூவல், கம்பெனிக்கான அப்ரூவல்லாம் வாங்கியாச்சு. சார் நாங்க இந்த மாதிரி தான் பிளான் ரன் பண்ண போறோம், இந்த மாதிரி பிளானை இந்தியன் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ரன் பண்ணலாமா பண்ண வேணாமா, இதுல என்ன சேஞ்சஸ் பண்ணலாம்? ஏன்னா ஏன் அதுல என்ன பிளான்ல என்ன குழப்பம் அப்படின்னா கிளியரா இருக்கு. டென் பர்சன்டேஜ் இன்ட்ரோ விஷயம் இருக்கு, இது இல்லாத பிளான்ல இல்லீகல், கவர்மெண்ட் ரூல்ஸுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது பண்ணலாம், தப்பு இல்லை அப்படின்னு தோணுது. சோ இதற்கான சரியான பதிலுக்காகவும் அதுக்கான அப்ரூவலுக்காகவும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய கவர்மெண்ட், மொத்த கவர்மெண்ட்டுமே இப்ப எலெக்ஷன் டியூட்டியால பிஸியா இருக்கிறதுனால ஸோ எந்த ஒரு விஷயம் நமக்கு டக்குன்னு மூவ் ஆக மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா ஆபீஸ்லயும் போய் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி சொல்லும் போது எங்களை கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் நீங்க நீங்க கம்பெனின்றீங்க, உங்க கம்பெனிக்கு இப்போதைக்கு நீங்க ட்ரைனிங் ப்ராசஸ், நம்ம எல்லாமே ஒரு ஒரு ஜாபா ட்ரைனிங் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் கவனிக்கிறீங்கன்னு தெரியல. முத முதல்ல நம்ம வீடியோ வாட்சிங் தான் கொடுத்துட்டு இருந்தோம். அடுத்தது ஃபேஸ்புக்ல எப்படி ஷேர் பண்றதுன்னு கொடுத்தோம். அடுத்தது ஆர்டிகல் ரேட்டிங் எப்படி பண்றதுன்னு கொடுத்துருக்கோம். இப்ப அடுத்தது இன்னொரு ஜாபை கொடுக்க போறோம். இதெல்லாம் பிளான், எல்லாமே பிளான். ஃபியூச்சர் கான்செப்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளவு கொடுத்து நீங்க பக்காவா ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா உங்க டீமுக்கு? உங்க டீமுக்கு தெரியுமா? உண்மையிலேயே உங்க கம்பெனியில ஜாயின் பண்றதுக்கு தகுதியானவங்க மட்டும்தான் இந்த கம்பெனி. அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தானே. நாம எவ்வளவுதான் ஸ்ட்ரிக்டா கண்டிஷன் வச்சா ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு மேல இன்னைக்கு நான் போட்ட ஆடியோ இந்த லைவ் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இப்பதான் ஐயாயிரம் பேர் தாண்டி அப்படிலாம் கிடைக்காது. சரிங்களா? ஃபியூச்சர் கான்செப்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக உங்களுக்கு.